அப்பா என்ன கேம் இதாங்க. அப்பா கேகேஆர் விசஸ் SRH இந்த மேட்ச்சில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பயங்கரமாக ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதிர்ச்சியாகவும் இருந்த ஒரு மேட்ச் தாங்க இது. மேட்ச்னால் இதுதான் மேட்ச், அந்த அளவுக்கு இருந்தது. என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் ஹைலைட்டாக பார்த்துருவோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தோம்னா இதில் வந்து கேகேஆர் வந்துட்டு ஃபஸ்ட் பேட்டிங் சூஸ் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் சூஸ் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பெஸ்ட் ஓப்பனர் சால்ட்டும் சுனில் நரேனும் வந்துட்டு இறங்குனாங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப விறுவிறுப்பாக போய்கிட்டு இருந்த இந்த கட்டங்களில் வந்துட்டு சுனில் நரேன் வந்துட்டு ரன் அவுட் ஆகுறாரு. ரன் அவுட் ஆன அடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் ஐயர் வந்து இறங்குறாங்க. வெங்கடேஷ் ஐயர் கொஞ்சம் நிதானமாக ஒரு ஃபோர் அப்படின்னு அடித்து விளாண்டுக்கிட்டு இருக்கும்போதே நம்ம நட்ராஜன் பாலில் வந்துட்டு அவுட் ஆயிடுறாரு, கேட்ச் கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சால்ட் அப்படின்றவர் வந்து பார்த்தோம்னா நீட்டாக பொறுமையாக ரொம்ப ஒரு அழகாக விளாண்டுக்கிட்டே வந்தார். ரொம்ப அதிரடியாக விளாட்றாரு, நல்லா நீட்டாக மேட்சுக்கு ஏற்றாப்புலையும் அந்த ஒரு மேட்ச்சை கொண்டு போகிறாரு. அதுக்கப்புறம் வெங்கடேஷ் ஐயர் அவுட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் இறங்குறாரு. ஸ்ரேயஸ் ஐயர் வந்துட்டு அவர் தான் கேப்டன். இறங்கின உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நட்ராஜன் பாலில் அவுட் ஆயிடுறாரு, கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிதிஷ் ராணா இறங்குறாரு. நிதிஷ் ராணாவுமே அவருமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ரன்னில் அவுட் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்த ரமன் சிங் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஏதோ ஒரு நல்ல ஒரு ஸ்கோரில் கொண்டு போனார், நல்ல ஒரு அதிரடியாகவும் ஆடினார். அவருமே வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங்ஸ் பாலில் அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் அதிரடி ஆட்டக்காரர் ரெண்டு பேர்கள் வந்து ரசல் அண்ட் ரிங்கு சிங் வந்து விளாண்டாங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரசல் ஐயோ அப்பா மேட்சா என்ன அடி, சரியான அடிங்க. இருபது பாலுக்கு ஐம்பது ரன் அடித்தார். இருபது பாலுக்கு ஐம்பது ரன்னுங்க. இருக்கிறதுலே இந்த இந்த தடவை லோயஸ்ட் ஃபிஃப்டீனே நான் சொல்லலாம். அந்த அளவுக்கு இருந்துச்சு மேட்ச் பார்க்கும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிங்கு சிங்கும் கொஞ்சம் நல்லா நீட்டாக விளாண்டுட்டு இருந்தார், அவருமே அவுட் ஆகிட்டார். இதோட வந்து பார்த்தீங்கன்னா கேகேஆரோட இன்னிங்ஸ் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் தாங்க மிகப்பெரிய விஷயமே இருக்குது. அதுக்கப்புறம் களமிறங்கின வந்துட்டு நம்ம சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இன்னிங்ஸ் வந்து பார்த்தோம்னா இதில் ஃபஸ்ட்டு ஓப்பனர் வந்து பார்த்தீங்கன்னா மயங்க் அகர்வாலும் அபிஷேக் சர்மா வந்து இறங்குனாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடி ஆட்டக்காரர்கள். அவங்க ரெண்டு பேருமே அவங்களோட வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு போனாங்க. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர்கள் வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ரன்கள் வந்துட்டு அதிரடியாக ஆடிட்டு பவர் பிளேயில் சூப்பராக ஆடி கொடுத்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் இருவருமே அவுட் ஆகிட்டாங்க. அவுட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் திரிபாதி வந்து இறங்கினார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சொதப்பலான ஒரு இன்னிங்ஸை வந்துட்டு ஆடினார். அவருமே கடைசியில் அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்ததாக களமிறங்கிய வைஸ் கேப்டன் ஆடம் மேக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பொறுப்புகளை சரி செய்யணும் அப்படின்ற அளவுக்கு அவருமே வந்துட்டு நிதானமாக விளாண்டார். கடைசியில் அவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சக்கரவர்த்தி பாலில் வந்துட்டு அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் இறங்கிய விக்கெட் கீப்பர் ஹென்ரிச் கால்சன் அப்படின்றவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீ என்ன அடிக்கிற ரசல், நானும் அடிக்கிறேன் அப்படின்ற ஒரு பதிலுக்கு பதில் அடித்த மாதிரி இருந்துச்சுங்க இந்த மேட்ச்சில். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பாலுக்கு ஐம்பது ரன் அடிச்சிட்டாரு. ஆனால் வேறு லெவலுங்க மேட்ச்சு, வேறு லெவலில் கொண்டு போனார், வேறு லெவலில் அடித்தார். கடைசி வரைக்கும் களத்தில் நின்றுருந்தார். பார்த்துக்கிட்டிங்கன்னா கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஓவரில் என்ன ஆச்சு, மேட்ச்சில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு பாலுக்கு ஆறு ரன்கள் தேவைப்படும் நிலையில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹென்ரி கால்சன் அவுட் ஆகுறாரு. பின்னாடி வெங்கடேஷ் ஐயர்கிட்ட, சாரி சூரிய சுயேஷ் சர்மா கிட்ட வந்துட்டு அவுட் ஆகுறாரு. இந்த ஒரு அவுட் ஆனதுனால கடைசி ஒரு பாலுக்கு ஐந்து ரன்கள் அடிக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக பேட் கம்மின்ஸ் இருந்தார். அவர் வந்துட்டு அந்த பந்தை அடிக்க முடியலை, விட்டுட்டார். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா கேகேஆர் வந்துட்டு நாலு ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் செம மேட்சுங்க, செம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ச்சு, ரொம்ப ஒரு அதிருப்தியான ஒரு மேட்ச்சு. மேட்ச்னால் இப்படி தாங்க இருக்கணும், அந்த மாதிரி இருந்துச்சுங்க மேட்ச். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.